வணக்கம். ulagin மிகப்பெரிய inthu kovil எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் ulagin மிகப்பெரிய inthu kovil Cambodia நாட்டில் தான் இருக்குது. Compodiyaவில் உள்ள angkor wat kovil தான் visnuவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ulagin மிகப்பெரிய inthu kovil. சிம்ப்ரிப் நகரில் மீகாங் ஆற்றின் கரையில் கட்டப்பட்ட இந்த kovil கெமர் கட்டிடக்கலையின் பழமையை காட்டுகிறது. angkor wat சியம் ரீப்பின் நவீன நகரத்தின் வடக்கே 5.5 கிலோமீட்டர் தொலைவில் முந்தைய தலைநகரமான பாபானுக்கு சற்றே தென்கிழக்கில் அமைந்திருக்குது. ulagin மிகப்பெரிய கோவிலை இரண்டாம் சூரியவர்மன் என்ற தமிழ் மன்னன் compodiyaவை கைப்பற்றிய போது அங்குள்ள angkor wat என்ற இடத்தில் இக்கோவிலை கட்டினான். இன்று வரை உலகில் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்களிலேயே இதுதான் மிக periyathu. 13ஆம் நூற்றாண்டின் போது angkor wat inthu கோவிலில் இருந்து தேராவத புத்த மத பயன்பாட்டுக்காக இன்று வரை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. 402 ஏக்கர் parappalavil உள்ள இந்த கோவில்ல ஒரு பக்க சுவற்றுடைய நீளம் எவ்வளவு தெரியுமா? 3.5 கிலோமீட்டர். இந்த கோவிலுக்குள்ள நம்முடைய தமிழகத்து ஸ்ரீரங்கம் கோவிலை போன்று 20 கோவில்களை அமைக்கலாம். இக்கோவில் கடவுளின் இருப்பிடமாக கருதப்படும் மேரு மலையினை குறிப்பதாக உள்ளது. மத்திய கோபுரங்கள் மேருமலையின் 5 சிகரங்களை குறிக்கிறது. சுவர்களும் அகழியும் பிற மலைத்தொடர்களையும் கடலையும் குறிக்கிறது. இக்கோவில் நகரத்திலிருந்து சிறிது உயர்த்தப்பட்ட ஒரு தளத்தின் மீது அமைக்கப்பட்டு 3 சதுர கூடங்கள் மத்திய கோபுரத்துடன் இணைந்துள்ளது. இக்கூடங்களும் கோபுரமும் அரசன், பிரம்மா, சந்திரன் மற்றும் visnuவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. முதல் மண்டபத்துடைய வெளிப்புறம் சதுர தூண்களையும் உட்புறம் மூடிய சுவரையும் கொண்டிருக்கு. தூண்களுக்கு இடைப்பட்ட விதானத்துல தாமரை வடிவ அலங்காரங்களை வைத்திருக்காங்க. மூடிய சுவர் நடன உருவங்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இச்சுவரின் வெளிப்புறம் தூண்களோடு கூடிய பல கனிகள், அப்சரஸ்கள் மற்றும் விலங்குகளின் மீதமர்ந்து நடனமாடும் ஆண் உருவங்கள் முதலியவற்றால மிக மிக நுட்பமாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. எல்லா மண்டபங்களிலும் சுவர்களிலுமே அப்சரஸ் உருவங்கள் இருக்கு. முதல் மண்டபத்திலிருந்து நீண்ட வழி மூலமாக இரண்டாவது மண்டபத்தை அடைய முடியும். இது இரண்டு பக்கங்களிலும் சிங்கச் சிலைகள் அமைந்த படிக்கட்டை கொண்ட மேடையிலிருந்து அமைக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்கு.
இரண்டாவது மண்டபத்தின் உட்சுவர்களில் வரிசையாக அமைந்த புடைப்புச் சிற்பங்கள் இருக்கு. மேற்கு பக்க சுவரில் மகாபாரத காப்பிய காட்சிகள் காணப்படுது. மூன்றாவது மண்டபம் உயர்ந்த மேல்தளத்தின் மீது ஒன்றோடொன்று மண்டபங்களால் இணைக்கப்பட்டு 5 கோவில்களை சூழ அமைந்துள்ளது. மண்டபங்களின் கூரைகள் பாம்புகளின் உடல்களையும் சிங்கம் அல்லது கருடனின் தலையையும் கொண்ட உருவங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு பக்கத்திலுள்ள முதன்மை கோவிலின் வெளிமுற்றத்தில் 2 நூலகங்கள் அல்லது சிறிய கோவில் அமைப்பு காணப்படுது. அகழிக்கு வெளியே அதனை சுற்றி புல்வெளிகள் அமைந்த பூங்காக்கள் பார்ப்பதற்கு பசுமையாக இயற்கை சூழ்ந்த சூழ்நிலையில் கோவில் அமைக்கப்பட்டிருப்பது காண்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. 1982 மற்றும் 1992 மத்தியில் இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் இக்கோவிலில் புதுப்பித்தல் பணியினை செய்தது. அப்போதிலிருந்து இக்கோவிலின் சுற்றுலா வரவு பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறாங்க. compodiya நாட்டின் முக்கிய வருவாய் இந்த angkor wat கோவில் சுற்றுலாவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை நம்பித்தான் இருக்கிறது.
இந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.